உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சி ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து ஊறுகாய் தான். நம்மளோட பிளேலிஸ்ட்டில் இந்த ஊறுகாய் நிறையா இருக்கும். அதில் இது ஒரு வித்தியாசமான ஊறுகாய். அதாவது என்னென்னா முள்ளங்கியில் ஊறுகாய் போட போகிறோம். முள்ளங்கி காயினோடனே எல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக வாடை வரும் அப்படின்னு நினைப்பாங்க. கண்டிப்பாக எந்த ஒரு வாடையும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப சுவையாக செய்ய போகிறோம். இந்த முள்ளங்கி ஊறுகாய் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. உங்கள் நண்பர்கள்ட்டையும் உறவுகள்கிட்டையும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். வாங்க இந்த முள்ளங்கி ஊறுகாய் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. அதுக்கு முன்னாடி இந்த முள்ளங்கி ஊறுகாய்க்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். முள்ளங்கி ஊறுகாய்க்கு தேவையான பொருட்கள் வந்து நான் வந்து 1/4 கிலோ முள்ளங்கி நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை அப்படியே நாங்கள் கொஞ்ச நேரம் உலர்த்தி வச்சிடலாம். அதாவது உலர்த்தின்னா நிறைய பேருக்கு புரியாமல் போயிட போகுது. ட்ரை பண்ணி வச்சுருங்க அப்படியே காற்றுல. அப்போ தான் கொஞ்சம் ஈரத்தன்மை கம்மியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, அதை நல்லா வறுத்து வச்சுருக்கேன். பாருங்கள் எப்படி எப்படி இருக்கு பாருங்கள், நல்லா வறுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம பொடி பண்ணிக்கணும். தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, நல்லா காரமாக இருக்கணுங்கிறதுனால தான் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் இன்னும் அதிகப்படுத்திக்கிங்கன்னா அதிகப்படுத்திக்கலாம், கம்மி பண்ணுறதுனாலும் கம்மி பண்ணிக்கோங்க. சின்ன இஞ்சி துண்டு அதை நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அரை ஸ்பூனு பெருங்காயத்தூள், அரை ஸ்பூனு வெல்லம், அதாவது பொடி வெல்லம், தேவையான அளவுக்கு எண்ணெய். நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ரீஃபைன் சன்ஃப்ளவர் ஆயிலில் தான் செய்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு. மறுபடியும் இந்த ஊறுகாய்க்கு தேவையான பொருட்களை எல்லாத்தையும் பார்த்துடலாம். முள்ளங்கி, வெந்தயம், கடுகு பொரிச்சது, அடுத்தது மிளகாய்த்தூள், இஞ்சி, பெருங்காயத்தூள், சர்க்கரை தூள், உப்பு, எண்ணெய். கடுகு வெந்தயத்தை வந்து பொரிச்ச கடுகு தான் இது. அப்போ நம்ம வந்து உரலில் போட்டு இடிச்சுக்கிறோம். இது மாதிரி சின்ன உரலில் போட்டு நல்லா கொர கொரன்னு இடிச்சுக்கணும். நல்லா இந்த மாதிரி தூளாயிட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும். இதை நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ இஞ்சி போட போகிறோம். இஞ்சி போட்டோம். அடுத்து நம்ம உடனே இந்த முள்ளங்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை தான் அதில் நம்ம போட போகிறோம்.
இப்போ நம்ம நல்லா இதை அப்படியே வதக்கி விடுங்க. இதில் இருக்கிற அந்த நீர்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கியான ஒரு பொருளை சொல்ல மறந்துட்டேன். இது வந்து வினிகரு. வினிகர் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இந்த முள்ளங்கியில் உள்ள நீர்லாம் சுருங்கி போய், அதாவது அதோட கலரே கொஞ்சம் வெள்ளை கலரே அப்படியே மாறுது பாருங்கள். இந்த மாதிரி நேரத்தில் இதுலேருந்து அப்படியே நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றணும். இந்த எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு அதை தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். இந்த முள்ளங்கியெல்லாம் நம்ம வடிகட்டிட்டோம். இப்போ நம்ம ஏன் வடிகட்டணும்னா, இந்த எண்ணெயில் அந்த முள்ளங்கியோட சாரம் அந்த தண்ணி கிண்ணி இருக்கும், அதுக்காக வடிகட்டணும். இப்போ நம்ம மறுபடியும் இந்த எண்ணெயை நல்லா சூடுபடுத்துவோம். நல்லா சூடுபடுத்திட்டோம். இப்போ அதில் உள்ள நீர்த்தன்மைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இதில் இந்த வறுத்து இடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, வெந்தயம் கடுகு, அந்த பொடியை போட போகிறோம். கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் எடுத்து வச்சிங்க நீங்கள், ஏன்னா இடித்த பிறகு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அது கூடவே மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் போட்டுங்க. பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விடுங்க. இப்போ வந்து இந்த முள்ளங்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அப்படியே போட்டுடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போடுறோம். ஊறுகாயில் எப்போதுமே உப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். அப்போ தான் ஊறுகாய் கொஞ்சம் சுவையாக இருக்கும், இல்லைன்னா நல்லா இருக்காது. நீங்கள் ஆச்சரியப்பட்டு போவீங்க. இந்த முள்ளங்கி வாசனை இப்போ துளி கூட இருக்காது. இந்த நேரத்தில் நம்ம வினிகரையும் இதில் ஊற்றி அப்படியே கிண்ட வேண்டியதான். இதை சுவையை இன்னும் அதிகப்படுத்த சர்க்கரையை போட்டுக்கிறோம். சர்க்கரை போடும்போது உண்மையாகவே ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் இதை முள்ளங்கின்னு சொன்னால் யாருமே நம்பவே மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அதாவது முள்ளங்கிலையும் லேசாக கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கும். அதனால் கொஞ்சம் சர்க்கரை வேணால் கூடுதலாக போட்டுங்க. உங்களுக்கு கலர் வேணும்னா காஷ்மீரி மிளகாத்தூள் பயன்படுத்துங்க, நல்ல கலராக இருக்கும். நான் வந்து சாதாரண தனி மிளகாய்த்தூள் தான் பயன்படுத்தியிருக்கேன். அந்த முள்ளங்கி வாசனையே இப்போ கொஞ்சம் கூட இல்லைங்க. ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நாம் இறக்கி இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். நம்ம அந்த முள்ளங்கி ஊறுகாயை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இது முள்ளங்கின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த முள்ளங்கி வாசனை துளி கூட இல்லைங்க. ஊறுகாங்கனால கொஞ்சம் கொஞ்சம் தான் பயன்படுத்தணும், நிறைய சாப்பிட்டு பார்க்க முடியாது. அதனால் உண்மையாகவே இது நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது இதை நீங்கள் சமைச்சு பார்த்தா தான் தெரியும். உண்மையாகவே நல்ல காரம், அதாவது ஓவர் காரம் இல்லாமல் அளவான காரம். அந்த வினிகர் ஊற்றுனதுனால அந்த புளிப்பு, கொஞ்சம் சர்க்கரை போட்டதுனால அதோட இனிப்பு, இந்த இஞ்சியோட ஃப்ளேவரு, இதெல்லாம் கலந்து நீங்கள் இதுவரை சாப்பிடாத ஒரு ஊறுகாயாக இருக்கும். அதாவது தொடர்ந்து மாங்காய் ஊறுகாய், புளி வந்து எலுமிச்சம் ஊறுகாய், நாத்தம் ஊறுகாய் அப்படி இல்லாமல் உண்மையாகவே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்மளை நாம தான் பாராட்டிக்கணும், அதுக்கு பிறகு தான் மற்றவங்க பாராட்டணும். அதனால் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த முள்ளங்கி ஊறுகாய். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் அடுத்தடுத்த புதிய புதிய சமையலை நான் தொடர்ந்து நம்ம சேனலில் போட முடியும். உங்களுடைய ஆதரவு எனக்கு ஒரு பெரிய உந்து சக்தி. உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நம்ம சேனல் கிடையவே கிடையாது. உங்களுடைய ஆதரவு எனக்கு என்னென்னைக்கு வேணும். நன்றி உறவுகளே.